எம்ஜிஆரின் பயணம் அத்தியாயம் 11. பாத்திரமறிந்து பிச்சையிடு. நிறைய தர்மங்களை செய்த ஒருவனை இறந்த பிறகு நரகத்திற்கு கொண்டு போனார்கள். நான் எவ்வளவோ தர்மங்களை செய்திருக்கிறேனே, என்னை ஏன் நரகத்திற்கு கொண்டு வந்தீர்கள் என்று அவன் கேட்டான். ஏ மானிடனே, நீ தான தர்மங்கள் செய்தது உண்மைதான். ஆனால் நீ கொடுத்த தானங்கள் நல்ல காரியங்களுக்காக பயன்படவில்லை. உதாரணத்திற்கு ஒரு நிகழ்ச்சியை சொல்கிறோம், கேட்டுக்கொள். உன்னிடம் தானமாக பெற்ற பணத்தில் ஒருவன் தூண்டில் முள்ளை வாங்கி மீன் பிடித்தான். அவனுடைய தூண்டிலில் மீன் பட்ட வேதனைக்கான தண்டனையை தான் இப்போது நீ அனுபவிக்கப் போகிறாய். அவனிடம் சொல்லப்பட்ட பதில் இதுதான். புராணத்தில் இப்படி ஒரு கதை. என்னுடைய வாழ்க்கையிலும் நடந்த இந்த மாதிரி சம்பவம் ஒன்றை சொல்கிறேன். கரந்தை தமிழ்ச்சங்கத்திலே கல்வி பயின்று புலவராக வர வேண்டும் என்று விரும்பிய ஒருவருக்கு என்னால் முடிந்தவரை உதவி செய்து வந்தேன். நான் நன்றாக படிக்கிறேன், இந்த ஆண்டு தேர்ச்சி பெற்றுவிட்டேன் என்று அவரிடமிருந்து எனக்கு கடிதம் வரும். அதை படிக்கும்போது எல்லாம் என் உள்ளம் மகிழ்ச்சியால் பூரிக்கும். படிப்பை முடித்து சிறிது இடைவெளிக்கு பின் அவர் என்னை சந்திக்க வந்தார். இப்போது நீங்கள் எங்கே பணியாற்றுகிறீர்கள் என்று கேட்டேன். நான் எங்கும் வேலை செய்யவில்லை, என்னுடைய விருப்பமெல்லாம் சினிமாவில் நடிப்பதுதான் என்றார். எனக்கு வந்த கோபத்திற்கு எல்லையே இல்லை. நீங்கள் ஒரு தமிழாசிரியராக வருவீர்கள், தமிழுக்கு சிறந்த முறையில் பணியாற்றுவீர்கள் என்று நம்பித்தானே கரந்தை தமிழ்ச்சங்கத்தில் உங்களுக்கு இடமளித்து தமிழாசிரியர் பயிற்சியை கொடுத்து புலவர் ஆக்கினார்கள். இப்போது நடிக்க வேண்டும் என்று கூறுகிறீர்களே, உங்களால் காலமும் பொருளும் விரயம் என்று சிறிதாவது யோசித்தீர்களா? நான் படவுலகில் இருக்கும் வரை உங்களுக்கு இங்கு வேலை கொடுக்க கூடாது என்று போராடுவேன் என்று சொல்லி அவரை அனுப்பினேன். அப்போது பெரியவர்கள் அடிக்கடி சொல்லும் ஒரு பழமொழி என் நினைவிற்கு வந்தது. அது பாத்திரம் அறிந்து பிச்சையிடு என்பதுதான். ரசிகர்களிடம் எம்ஜிஆருக்கு இருப்பதைப் போன்ற செல்வாக்கு வேறு எந்த நடிகருக்காவது இருக்குமா என்பதே சந்தேகம்தான். எம்ஜிஆர் ஒரு நடிகர் மட்டுமல்ல, ஒப்பந்தமான படங்களில் நடித்துவிட்டு போய்விடுவது என்று எல்லோரும் பின்பற்றும் வழக்கமான நியதியை அவர் கடைபிடிப்பதில்லை. அந்த படத்தின் வெற்றிக்கு தன்னால் இயன்ற அளவுக்கு எந்தெந்த துறைகளில் பங்கெடுத்து உழைக்க முடியுமோ அவற்றை அவர் தயங்காமல் ஏற்றுக்கொள்வார். படக்கதை அமைப்பு, படத்தொகுப்பு இப்படி பல துறைகளிலும் அவர் பொறுப்பேற்று அந்த படத்தின் தயாரிப்பாளருடன் ஐக்கியமாகி விடுவார். இம்மாதிரி மனப்பூர்வமாக தான் ஈடுபடும் பணியில் உழைப்பதனால்தான் பலரும் விரும்புகிறார்கள் என்று 1968இல் எம்ஜிஆர் பற்றி இந்தியாவின் அன்றைய முதன்மை நடிகர் திலீப் குமார் கூறியிருக்கிறார். எம்ஜிஆரின் பயணம் அத்தியாயம் 12 கேட்க தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.